மல்லி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுடர் வந்து ஒரு ஒரு நிமிஷமும் வந்து பயந்துட்டுருக்காங்க. பணத்தை என்னமோ எடுத்து வந்து ரகு கிட்ட வந்து ஈஸியாக கொடுத்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒரு நிமிஷமும் வந்து பயந்து பயந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. எதனால் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, எங்கே கதிரேசன் வந்து லாக்கர் ஓப்பன் பண்ணி பணம் இல்லாதது கதிரேசனுக்கு தெரிஞ்சிருமோ அப்படின்ற பயம் வந்து அவங்கள வந்து ரொம்பவே வாட்டி எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் கதிரேசன் வந்து இன்றைக்கி யாருக்கோ பணம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக லாக்கரை ஓப்பன் பண்ணுற வரைக்கும் வந்து போயிட்டாரு. அது வரைக்கும் வந்து ரேணுகாவை வந்து ஒன்றுமே முடியல, ஒரே பதட்டமாக இருக்குது, என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு டீ எல்லாம் வந்து கை மேலே ஊற்றிட்டு கதிரேசனை எப்படியாவது வந்து திசை திருப்பணும், லாக்கரை வந்து ஓப்பன் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி எல்லா விஷயமும் வந்து ட்ரை பண்ணாங்க. கடைசியாக வந்து பணம் கேட்டவர் வந்து பணம் வேணாம் அப்படின்னு சொன்னதுமே வந்து லாக்கரை திரும்பவும் வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்படியே வந்து எத்தனை நாளைக்கு பயந்துட்டு எத்தனை நாளைக்கு மாட்டாமல் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் வந்து ரேணு கதிர சுடருக்கு வந்து இது வந்து இன்னமும் வேணும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து மற்றவங்களோட பணத்தை வந்து ஈஸியாக எடுத்து வந்து கொடுத்துட்டாங்க. அதோட பயம் வந்து அதனோட வெளிப்பாடு வந்து இன்னமும் வந்து பயங்கரமாக இருக்க போகுது. அது வந்து சுடருக்கு வந்து இன்னும் போக போக தான் புரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து ரொம்பவே சந்தோஷமான நாள். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லிக்கும் விஜய்க்கும் வந்து வெட்டிங் டே. அந்த வெட்டிங் டேவை வந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக எல்லாருமே வந்து தயாராக இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அன்னபூரணி, நாகு, வெண்பா. வெண்பா மட்டும் இல்லாமல் மனோகர் கூட அன்னபூரணி அம்மா வந்து நிறையவே வந்து பிளானெல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கதிரேசனும் வந்து இதில் வந்து பங்கு வகிக்கிறாரு அப்படின்றபோது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா வந்து தான் பொண்ணோட ஹஸ்பண்டு இன்னொரு பொண்ணு கூட வந்து வெட்டிங் டே கொண்டாடுறத வந்து எங்கே கதிரேசன் ஏற்றுக்க மாட்டாரோ, எங்கே வே கோவப்பட்டு அந்த ஃபங்க்ஷனே வந்து கெடுக்குவாரோ அப்படின்ற மாதிரியான பயம் நமக்கு இருந்தாலையும் வந்து கதிரேசன் வந்து இதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்காமல் அவரே வந்து கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு ஃபங்க்ஷனுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் வந்து கிளப்பிட்டு இருக்காங்க. யார் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சுடரையும் நிஷாவையும் வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகலாம், எல்லாரும் கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்றது வீட்டில் இருக்கிறவங்க யாருக்குமே தெரியாது. அதனால் வந்து என்ன ஃபங்க்ஷனு, எங்கே போகிறோம் அப்படின்ற மாதிரியான நிஷாவும் ரேணுகாவும் கேட்டுட்ருக்காங்க. அதுக்கு கதிரேசன் வந்து சொல்லிட்டு இருக்காரு, இன்னைக்கு மாப்பிள்ளைக்கும் மல்லிக்கும் வந்து கல்யாண நாள், அதை வந்து கொண்டாடுறாங்க, அதுக்காக நம்ம போகிறோம் அப்படின்ற மாதிரியான வந்து விஷயங்களை சொல்கிறாங்க. இந்த விஷயத்த கேட்டு வந்து நிஷாக்கும் சரி ரேணுகாக்கும் சரி சைலண்ட்டாக இருக்க மாட்டாங்க அப்படின்றத விட அவங்களுக்கு ரொம்பவே வயித்தெரிச்சலாக இருக்குது. என்ன இவ வெட்டிங் டே தான் இவளுக்கு ஒரு கேடா, இதை தான் கொண்டாடணுமா, நம்ம அக்காவை வந்து இப்படி விட்டுட்டு மாமா வந்து இப்படி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்றது நிஷாக்கு ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வாய்ப்பை வச்சு அக்காவையும் மாமாவையும் ஒன்று சேர்த்தணும், இந்த மல்லி வந்து துரத்தி விட்டுறணும் அப்படின்னு கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி கூட சேர்ந்து ஏதாவது ஒரு பிளானை போடுவாங்க. அது அதாவது இந்த ஃபங்க்ஷனை இந்த இந்த இன்னைக்கு ஒரு நாளை வந்து எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்றது தான் வந்து ராஜேஸ்வரி பக்கம் ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அதே மாதிரி தான் நிஷாவும் ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேணுகா வந்து இதுக்கப்புறம் வந்து சைலண்ட்டாக இருக்க போகிறது கிடையாது. என்னன்னா மல்லியையும் விஜயும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வெட்டிங் டேவே கொண்டாடுறாங்களா அப்படின்னு கண்டிப்பாக வந்து ரேணுகா வந்து சும்மா இருக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து சாவியாக இருக்க போகிறது நிஷா தான். கண்டிப்பாக வந்து ரேணுகாவை வச்சு ஏதாவது ஒரு பிரச்சனையை பண்ண போகிறாங்க.
அது நமக்கு நல்லாவே தெரியும். என்ன பிரச்சனை எவ்வளோ தான் நடந்தாலும் வந்து இதுக்கப்புறம் வந்து விஜயும் மல்லியும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள்லாம் சொல்லிக்கிறோம். ஏன்னா வந்து ரொம்ப தெளிவாக இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து என்ன நடந்தாலும் வந்து நம்ம அந்த வீட்டை விட்டு வரவும் கூடாது, நமக்குள்ளே எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவோ பிரச்சனையெல்லாம் பார்த்தாச்சு. அதெல்லாம் மீறி தான் வந்து இப்போதைக்கு வந்து இப்போ வரைக்கும் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. இதே மாதிரி வந்து இவ்வளோ இன்றைக்கி வந் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்தாலுமே வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து அதை கொஞ்சம் பெருசாக எடுத்துக்காமல் நம்ம உண்டு நம்ம இது உண்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ராஜேஸ்வரிக்கும் இன்றைக்கி தான் தெரிய வருது இவங்களுக்கு கல்யாண நாள், அதுவும் நம்ம இங்கே நம்ம வீட்டில் தான் கொண்டாடுறாங்களா அப்படின்ட்டு ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம் வந்து கோவத்தில் இருக்காங்க. ஏன்னா வந்து இது என்னோட வீடு, உங்களுக்கு என்ன இங்கே உரிமை இருக்குது அப்படின்ற மாதிரி வந்தத்துலேருந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சொந்தம்னு சொல்லிட்டு நாகு, அன்னபூரணி, மனோகர், வெண்பா இவங்கெல்லாம் வர்றது என் வீட்டுக்கு வர்றது கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்கவே இல்லை. அன்னக்காவடிங்கெல்லாம் வந்து நம்ம வீட்டுக்கு வருதுங்களே அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி வந்து ரொம்ப ரொம்பவும் வந்து அசிங்கப்படுத்தி பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து இதுக்கெல்லாம் வந்து விஜய் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல பதிலடி கொடுப்பாரு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும். வெண்பாவும் நாகும் வந்து காலையிலே வந்திருக்காங்க. வந்து வந்து வெண் விஜய்க்கும் மல்லிக்கும் வந்து விஷ் பண்ணிகிட்ருக்காங்க வெட்டிங் டே வாழ்த்து எல்லாம். இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு பக்கம் ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வயிறு எரிஞ்சிட்டு நின்றுட்டுருக்காங்க. இன்றைக்கி இவங்களோட ஃபங்க்ஷன் எப்படி வந்து நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி பக்கம் ஒரு பக்கம் வந்து வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க. நிஷா ஒரு பக்கம் இந்த ஃபங்க்ஷன் எப்படி நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ரேணுகா வந்து எப்படி இதை வந்து கெடுக்கலாம், எந்த மாதிரி வந்து நம்ம இதில் வந்து பிரச்சனை பண்ணலாம் அப்படின்னு மூணு பேரும் மூணு திசையில் வந்து இப்படி யோசிச்சா ஒருத்தர் ஒரு அடியை தாங்கலாம், எத்தனை அடியை தான் வந்து மல்லியும் சரி விஜயும் சரி தாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சுத்தமாக தெரியல. இவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து மல்லியை பிரிக்கணும், அந்த இடத்துக்கு வந்து ரேணுகா உட்கார வைக்கணும். ஏன்னா வந்து மல்லி இருக்கிறதுனால தான் வந்து விஜய் வந்து இவ்வளோ சப்போர்ட்டாக எடுத்துன்னு இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பண்ணுறான் அப்படின்ட்டு ராஜேஸ்வரிக்கு ஒரு பக்கம், நிஷாக்கு தான் அக்காவோ இருக்கிற வேண்டிய இடத்துல வந்து இன்னொருத்தி இருக்காளே அப்படின்றது, ரேணுகாக்கு வந்து இந்த வசதியான வாழ்க்கையை விட்டுட்டு நம்ம எங்கேயும் போயிடக்கூடாது, நமக்கு இந்த வசதியான வாழ்க்கையை விட்டுட்டா வேறு வழி கிடையாது, இவங்க எல்லாரும் நம்மளை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாங்க அப்படின்றது இவளுக்கு ஒரு பக்கம். இப்படி மாறி மாறி எல்லாரும் வந்து ஒரு பொண்ணோட லைஃப்பை கெடுத்துட்டு அங்கே வந்து நல்லா வாழணும், அவளை கெடுத்துட்டு நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க. இது கண்டிப்பாக நடக்க போகிறது கிடையாது. இவ்வளோ நாள் இருந்ததை விட மல்லி விஜய் வந்து இதுக்கப்புறம் வந்து சேர்ந்து தான் இருக்க போகிறாங்க. அதை வந்து யாராலையுமே மாற்ற முடியாது. இன்றைக்கி ஃபங்க்ஷன் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இன்னைக்கு இந்த வெட்டிங் டேவாவது ரொம்ப சந்தோஷமாக முடியணும் மல்லிகை அப்படின்னு சொல்லி தான் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.